அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். மனிதனின் அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். இயேசுவின் அன்பு மாறாதது, இயேசுவின் அன்பு மாறாதது. இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார், இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார். அன்புக்காயெங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். நீங்கள் எல்லோரும் கைகளை தட்டிக்கொண்டு உற்சாகமாக பாடலாம். அன்புக்காயெங்கும் உள்ளங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க கை தட்டுறீங்க, வரட்டி தட்டுற மாதிரி தட்டுறீங்க. தாளத்தோடு மெதுவாக தட்டுங்கள். ஏதோ மாட்டு சாணி எடுத்து தப்பு தப்புன்னு தப்புற மாதிரி தட்ட வேண்டாம். அன்புக்காயெங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காயெங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். கல்வாரியில் தியாகம் செய்த இயேசு கல்வாரி அன்பினால் நிரப்புகின்றார். கல்வாரியில் தியாகம் செய்த இயேசு கல்வாரி அன்பினால் நிரப்புகின்றார். பரிசுத்த இரத்தத்தை சிந்தினாரே, பரிசுத்த இரத்தத்தை சிந்தினாரே. பரிசுத்தம் நீயும் பெற்றிடவே, பரிசுத்தம் நீயும் பெற்றிடவே. அன்பு காயெங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்பு காயெங்கும் உள்ளங்களே இயேசுவின் பாதம் வாருங்கள்.
அன்பர்
எனக்கு தெரிஞ்சிடுச்சுங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற தம்பிங்கெல்லாம் பின்னால் வருங்காலத்தில் பெரிய பெரிய தவில் வித்வான்களாக வருவார்கள். பெரிய பெரிய மேலதாளம் வைத்துக்கொண்டு கொட்டி கொண்டே போவார்கள். எங்கே போனாலும் இவங்களுக்கு தான் கிராக்கி புக் பண்ணுவாங்க. அப்படி சூப்பராக கைத்தட்டத்தில் மட்டும் பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. பாட்டு பாட மாட்டேங்கிறாங்க, பரவாயில்லை.
மோட்சத்திலே அந்த மெயின் கேட் அருகில் யார் நின்று கொண்டிருப்பார்கள்? மோட்சத்தில் மெயின் கேட் அந்த வாயில் அருகே யார் நின்று கொண்டிருப்பார்? எல்லாம் சத்தம் போடுறாங்க, ஒன்றும் கேட்கல. ராயப்பர், சூப்பராக சொல்லிட்டீங்க. ராயப்பர் அந்த மெயின் கேட் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் கேட்டினுடைய கதவு தட்டும் சத்தம் கேட்கிறது. ஜீசஸ் கூப்பிடுறாரு, ராயப்பா யாரோ கதவை தட்டுறாங்க, போய் பாருப்பா யாருன்னு என்று சொன்னதும் ராயப்பர் பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு, ஆண்டவரே நான் கேட்டேன் அவங்க யாருன்னு, அவங்க சொல்கிறாங்க தண்டராம்பட்டு பகுதியிலிருந்து அந்த பங்கு மக்கள் வந்திருக்கிறாங்களாம், அவங்க ஃபாதரும் கூட வந்திருக்கிறாரு, பங்கு சாமியாரோட பங்கு மக்களும் தண்டராம்பட்டிலிருந்து வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொன்னதும், அப்படியா, கேட்டை ரொம்ப டைட்டாக மூடு, அவர்களை உத்தரிக ஸ்தலத்திற்கு போக சொல். ஏன் ஆண்டவரே அவங்கள உத்தரிக ஸ்தலத்துக்கு போக சொல்கிறீங்க, கொஞ்ச காலம் அங்கே கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் வரட்டும் என்று சொன்னாராம். கொஞ்ச நேரம் ஆனது, மறுபடியும் அந்த கேட் தட்டப்படும் சத்தம் கேட்கிறது. பீட்டர், இப்போ போய் பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க என்று சொன்னதும் ராயப்பர் போய் பார்த்துக்கிட்டு வந்து, ஆண்டவரே நான் போய் பார்த்தேன், யாருன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க பெருந்துறைப்பட்டு பங்கு ஜனங்க அப்படின்றாங்க. அப்படியா, கேட்டை இன்னும் இறுக்கமாக மூடு, அவர்கள் உத்தரிய ஸ்தலத்திற்கு போக சொல் அவர்களை என்று சொன்னாராம். ஏன் ஆண்டவரே இவங்களையும் உத்தரிய ஸ்தலத்துக்கு அனுப்புகிறீங்க, அவங்க அவங்க வினைப்படிதான் நடக்கும், போக சொல் என்று அனுப்பிவிட்டாராம். இன்னும் சற்று நேரம் பொறுத்து மூன்றாவதாக அந்த கதவு தட்டப்படும் சத்தம் கேட்கிறது. இப்போ யார் வந்திருக்காங்க போய் பாரு ராயப்பா என்று சொன்னதும் ராயப்பர் பார்த்து விட்டு வந்து சொன்னார், ஆண்டவரே இவங்க சொல்கிறாங்க பெரிய பங்காம், அவங்க இளையாங்கண்ணி பங்கிலிருந்து வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படியா, கேட்டை அகலமாக திறந்து விடு, உள்ளே அவர்கள் நுழையட்டும்.
இடம் பத்தாது ஃபாதர்.
ஆஹா, ஏன் ஆண்டவரே அவங்களுக்கு மட்டும் மோட்சத்தில் உள்ளே திறந்து விட சொல்கிறீங்க கேட்டதும், பாவம்பா அவங்க ஏற்கனவே இளையாங்கண்ணிலேயே அந்த உத்தரிய ஸ்தலத்தை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள். உத்தரிய ஸ்தலத்தை அனுபவிக்கிறதுக்கும் கை தட்டுறீங்க நீங்கள்.
பரவாயில்லை, சந்தோஷப்பட்டாலும் கை தட்டுறீங்க, கஷ்டப்பட்டாலும் கை தட்டுறீங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது? கஷ்டத்தின் நேரத்திலும் நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இயேசு சொன்ன வார்த்தைகள், என்ன நேர்ந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்று முதல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்தில் 5ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில் நமக்கு சொல்லப்படுவது, என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்று நினைக்கின்றேன், அதை பின்பற்றுகின்றீர்கள். எப்படி இருந்தாலும் சந்தோஷமாக இருப்போம். பிரியமானவர்களே, நமது துன்ப நேரங்களில், கவலைப்படுகின்ற கஷ்டமான நேரங்களில் இறைவன் நமக்கு ஒரு பாதுகாப்பாக அன்னை மரியை தந்திருக்கின்றார். கார்மேல் அன்னை அந்த கார்மேல் மலைமேல் காட்சி தந்து இன்று உலகில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் தனது அரவணைப்பை, அன்பை, இறைவனின் தரிசனத்தை காட்டுகின்ற அருமையான நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். நான் 2010ஆம் ஆண்டில் புனித நகரத்திற்கு, அந்த ஜெருசலேம் நகரத்திற்கு சென்ற பொழுது அங்கே கார்மேல் மலைப்பகுதிக்கும் எங்களை அழைத்து சென்றார்கள். அங்கே பார்த்தபொழுது நம்மிடம் இங்கே இளையாங்கலில் இருக்கின்ற மலை போல்தான் அங்கேயும் இருக்கிறது. அப்படி ஒன்றும் பிரமாதமாக இல்லை. பிரமாதமெல்லாம் இறைவனை நம்புகின்ற மக்களுக்கு அன்னை மரியாள் காட்சி தந்து ஆதரவு தருகிறார் என்பதுதான். அங்கே கார்மேல் மலையில் 12ஆம் நூற்றாண்டில் துறவிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சிற்றாலயத்தை கட்டி எழுப்பினார்கள். அன்னை மரியின் பெயரில் அந்த சிற்றாலயம் எழுப்பப்பட்டது. அது ஆ லேடி ஆஃப் பீஸ், சமாதானத்தின் அன்னை என்று அந்த சிற்றாலயத்திற்கு அன்னையின் பெயரை வைத்தார்கள். அமைதி தரும் அன்னை, சமாதானத்தின் அன்னை என்று. மனிதன் விரும்பி தேடுவதெல்லாம் அமைதியைத்தான். அதனால்தான் கவிஞன் கூட பாடினான், ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். எல்லா வசதியும் இருந்தாலும், பணம் செல்வம் எல்லா நலன்களும் பெற்றிருந்தாலும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட், மனதில் நிம்மதி இல்லையே, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று தேடி அலைந்து கொண்டிருக்கின்றான். நாமும் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக என்று குருவானவர் சொல்ல, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக என்று சொல்கிறோம். அதனால் இந்த திருப்பலி நேரத்தில் குருவானவர் பூசை வைத்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பங்கிலே எல்லாரும் பின்னாடி உட்கார்ந்திருந்தாங்க. இங்கே பரவாயில்லை, நீங்கள் எல்லோரும் நெருங்கி வந்து முன்னாடி அமர்ந்திருக்கிறீர்கள், சந்தோஷமான விஷயம். உங்களை பார்க்கின்ற பொழுது கால் பகுதி வேளாங்கண்ணி திருத்தலமே இங்கே இருப்பதை போல் தெரிகிறது. ஒரு கால் பகுதி வேளாங்கண்ணி திருத்தலத்தின் கூட்டத்தை இங்கே பார்க்க முடிகிறது. நீங்கள் முன்னால் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த ஃபாதர் சொல்லி சொல்லி பார்த்தார், முன்னாடி வந்து உட்காருங்க, பூசையில் முன்னாடி வாங்க என்று சொல்லி. யாரும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஃபாதருக்கு கொஞ்சம் பூசையிலே வருத்தமானது. ஆனாலும் கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரே ஒரு அம்மா மட்டும் முன்னாடி வந்து உட்கார்ந்தாங்க. அதை பார்த்ததும் ஃபாதருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது, உற்சாகமாக இருந்தது. ச்சே, நம்ம பேச்சை கேட்டு ஒரு அம்மாவாவது கீழ்ப்படிதலோடு வந்திருக்காங்களே என்று சந்தோஷப்பட்டார். திருப்பலி பூசை முடிந்ததும் உபதேசியாரை கூப்பிட்டு, அந்த அம்மாவை வர சொல்லுங்க, அவங்களை நான் பாராட்டணும் என்று சொன்னாராம். அந்த அம்மா வந்தாங்க. வாங்கம்மா, நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், எல்லாரும் முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு கூப்பிட்டேன், யாரும் முன்னாடி வரல. ஆனால் நீங்கள் மட்டும் என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து முன்னாடி வந்தாங்களே, அதற்காக உங்களை பாராட்டுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்னாராம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாதர், நீங்கள் அந்த திருப்பலி நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம் என்று சொல்லுவீங்க. நான் திரும்பி பார்த்தேன், அந்த மூஞ்ச பார்த்தா நான் சமாதானம் சொல்கிறது எஸ்கேப், நான் முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேன் ஃபாதர். அவளை பார்த்து நானாவது சமாதானம் சொல்கிறதாவது என்று சொல்லிதான் அவளை விட்டு விட்டு வெகு தூரத்தில் முன்னாடி வந்து விட்டேன் ஃபாதர் என்று சொன்னாள். அதை கேட்டதும் ஃபாதருக்கு ரொம்பவும் சோகமாகிவிட்டது. ச்சே, இந்த அம்மா இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்களே, சமாதானம் தருவதற்கு பதிலாக இன்னும் அந்த வைராக்கியம், பொறாமை, பகைமையிலே இருக்கிறாங்களே என்று. இப்பொழுது பார்த்து கொள்வோம். நமது கார்மேல் அன்னை அமைதியின் அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அந்த அமைதியின் அன்னை வழியில் செல்லுகின்ற நாம் எத்தனை பேருக்கு அமைதி தருகின்றவர்களாக இருக்கின்றோம்? அல்லது எத்தனை பேரின் வாழ்வில் அமைதியை கெடுக்கின்றவர்களாக இருக்கின்றோம்? நம்மை பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியுமா? கடவுளை, இந்த மனிதரை, இந்த நண்பரை பார்த்ததற்காக நான் உமக்கு நன்றி சொல்கின்றேன், இந்த அம்மாவை, சகோதரியை பார்த்ததற்காக நான் நன்றி சொல்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அல்லது அவங்கள ஏன் தான் பார்த்தனோ, அவளை பார்த்ததுமே எனக்கு நிம்மதியெல்லாம் போய்விட்டது, எனக்கு மகிழ்ச்சியே இல்லாமல் ஆகிவிட்டது என்று சொல்லக்கூடிய பரிதாபமான உறவில்லாத நிலையை நாம் வளர்த்து கொண்டிருக்கின்றோமா? அதனால்தான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், No God no peace. NO. No God no peace. தயவுசெய்து பிள்ளைங்க உங்களுக்குள் பேசாதீர்கள். நீங்கள் சிறந்த பேச்சாளர்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நிறைய மைக் வேண்டும். பெரிய பெரிய மேடையில் நீங்கள் சிறப்பாக பேசலாம். அதனால் பேச்சாளர்கள் இப்பொழுது பேச வேண்டாம், பிறகு பேசலாம். No God no peace. கடவுள் இல்லை என்றால் அமைதி அல்லது சமாதானம் இல்லை. அடுத்தது no God no peace. KNOW. You will know God and you will know what peace is. கடவுளை தெரிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது அமைதி, அந்த சமாதானம் என்ன என்பது கடவுள் உங்களுக்கு உணர்த்துவார். அதனால் கடவுள் இல்லை என்றால் உங்கள் மனதில் அமைதி இல்லை. நீங்கள் கடவுளை தெரிந்து கொண்டால் அமைதி என்ன என்பதை தெரிந்து கொள்ள கடவுள் உங்களுக்கு அனுபவத்தை தருவார் என்று சொல்லப்படுகின்றது. அன்னை மரியாள் எப்பொழுதும் நமக்கு பரிந்துரை செய்பவர். நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது, பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது, நாம் விரும்பியதை அடைய வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்க்க வேண்டும் என்று தடுமாறுகின்ற நிலையில் நமக்காக அவர் இறைவனிடம் பரிந்து பேசி அதை நடத்தி காட்டுகின்றவர். அதைத்தான் நாம் யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே கானாவூர் திருமணத்தில் பார்க்கின்றோம். அங்கே ரசம் தீர்ந்தபோது தண்ணீரை நிரப்ப சொல்லி அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார் அன்னை மரியாள். இன்றைக்கும் நம்முடைய பிரச்சனைகளின் நேரத்தில் நீங்கள் மாதாவை தேடி வந்தால் அவர் என்ன சொல்வார்? அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், என் மகன் இயேசு சொல்வதை நீங்கள் செய்யுங்கள், அப்பொழுது உங்கள் வாழ்க்கையின் குறைகள் தீரும், நீங்கள் நிறைவை காண்பீர்கள். மிக சுவையான திராட்சை ரசம் அப்பொழுது மிகுதியாக கிடைத்ததைப் போல உங்கள் வாழ்க்கையிலே மிகவும் சுவையான நலமான சூழ்நிலையை கடவுள் வெளிப்படுத்தி உருவாக்கி தருவார் என்று. அன்னை மரியாள் கார்மேல் மலையில் மட்டுமல்ல, மசபியல் குகையிலும் லூர்து நகரிலே அவர் பிரான்ஸ் நாட்டில் காட்சி தந்தவர். அப்படி காட்சி தந்த அந்த மாதா பல புதுமைகளை அந்த இடத்திலும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
நான் ஒரு முறை, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அந்த மசபியேல் குகைக்கு சென்று வர கடவுள் எனக்கு வாய்ப்பளித்தார். பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு நான் செல்கின்ற பொழுது ஒரு முறை அன்னை மரியாள், லூர்து அன்னை எனக்கு ஒரு சின்ன புதுமை செய்தார்கள். என்னவென்றால், என்னுடைய ஷூ எதையோ தட்டு தடுமாறி தடவுவதை போல் இருந்தது. நான் குனிந்து பார்த்தேன். அப்பொழுதெல்லாம் பயன்படுத்தப்பட்ட பிரான்ஸ் நாணயம் காசு ஃப்ராங்க் என்று சொல்வார்கள். பிரெஞ்சு நாட்டின் ஃப்ரான் என்று அழைக்கப்படும். எனக்கு கிடைத்தது காலடியில் 100 ஃப்ராங். அதாவது 100 ஃப்ராங் என்பது 5000 ரூபாய்க்கு சமம். லூர்து மாதா பார்த்து, அப்பா தம்பி நிக்கலஸ், நீ காசு இல்லாமல் தடுமாறுற, இந்தா ஒரு 5000 ரூபாய் எடுத்துகிட்டு போ என்று சொன்ன மாதிரி என்னுடைய காலடியிலேயே அந்த 100 ஃப்ராங் காத்திருக்க செய்தார். அதை நான் மறக்க முடியாது. அப்படி நாம் விரும்புவதற்கும் தேடுவதற்கும் மேலாகவே கடவுள் நமக்கு நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். புனித மறைந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் 1981ஆம் ஆண்டில் மே 13ஆம் தேதி துருக்கி நாட்டை சேர்ந்த முகமது அலி அர்ச்சா என்பவர் அவரை துப்பாக்கியால் சுட்ட பொழுது அவருக்கு குண்டடிப்பட்டு மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அப்பொழுது மருத்துவர்கள் அவரது மேல் ஆடைகளை களைந்து விடுகின்ற பொழுது நம்முடைய பாப்பரசர் சொன்னார், நீங்கள் என் மேல் உடையை அகற்றுங்கள், ஆனால் தயவு செய்து கழுத்தில் நான் அணிந்திருக்கின்ற அந்த உத்திரியத்தை மட்டும் எடுக்காதீர்கள், அது அப்படியே இருக்கட்டும். அன்னை மரியாவின் பாதுகாப்பு, அவருடைய அருள்வரம், ஆண்டவர் தருகின்ற எல்லா நன்மைகளும் என்னை வந்து சேருவது இந்த அன்னையின், கார்மேல் அன்னையின் உத்திரியம் இருப்பதால் தான். இந்த உத்திரியத்தை தயவு செய்து என் கழுத்திலேயே விட்டு விடுங்கள் என்று சொன்னார். அப்படியே அவருக்கு அதை விட்டுவிட்டார்கள். நாமும் அந்த கார்மேல் அன்னையின் உத்திரியத்தை அணிந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அணிவதற்கு ஓ அது ஸ்டைலாக இருக்காது, நம்மை பழைய ஆட்கள் என்று சொல்வார்கள் என்று அப்புறப்படுத்துகின்றோமா? நமது திருத்தந்தை அந்த குண்டு நீக்கப்பட்ட பொழுது அந்த குண்டை எடுத்துக்கொண்டு பாத்திமா நகருக்கு அவர் சென்றார். அங்கே பாத்திமா நகரில் அன்னை மரியாவின் கிரீடத்தில் அந்த கிரவுன் கிரீடம் இருக்கிறது, அதில் இந்த குண்டை அவர் பதித்துவிட்டு வந்தார்.
அன்னை மரியாள் இறைவனிடமிருந்து தனக்கு பெற்றுத்தந்த அதிசயமான அந்த விடுதலை சுகத்திற்காக நமது திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் தன் உடலில் செலுத்தப்பட்ட அந்த குண்டை அன்னையின் கிரீடத்தில் பதித்துவிட்டு வந்தார். நமக்கும் ஆண்டவர் எத்தனையோ புதுமைகளை செய்திருப்பார். இந்த கார்மேல் அன்னை உங்கள் பங்கிலும் மலையின் மேல் நீங்கள் அவரை தரிசிக்கின்ற பொழுதும் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுதும் இங்கு வந்தவர்களுக்கும் வெளியூரிலிருந்து அவரை தேடி நாடி வருகின்றவர்களுக்கும் எத்தனையோ புதுமைகளை செய்திருப்பார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி கேள்விப்படாவிட்டால், அப்படி நீங்கள் புதுமைகளை பார்க்காவிட்டால் இன்றே ஆரம்பியுங்கள் நம்பிக்கையோடு. என்னில் விசுவாசம் கொள்பவன் என்னை விட பெரிய காரியங்களை செய்வான் என்றார் இயேசு. எனவே நீங்கள் அன்னை மரியின் அருந்தவ புதல்வர்களாக அவளின் அரவணைப்பில் என்னாலும் உங்களை ஒப்புக்கொடுங்கள். அந்த உத்திரியத்தை அணிந்திருங்கள். அன்னை மரியாள் சொன்னதைப் போல, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு நடக்கட்டும் என்று அந்த இறைவனின் வழி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது தாய்க்கு உகந்த மகனாக நீங்கள் இறைவனால் பெருமைப்படுத்தப்படுவீர்கள். எல்லா நலன்களும் வளங்களும் உங்கள் வாழ்க்கையிலே சிறந்திருக்க ஆண்டவர் உங்களை அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்துவார். அனைவரும் எழுந்து நிற்போம். அன்புமிக்க இறைவா, நீர் என்றும் எங்களை கைவிடாமல் காத்து வழி நடத்துகின்றவர். எங்கள் மீட்பராம் இயேசுவின் அன்னை எங்களுக்கு தாயாக இருக்கும்படி நீர் திருவுளம் கொண்டீர். கார்மேல் அன்னையின் பாதுகாப்பில்.